சரி தமிழ் கட்சியில இருக்கலாம் சக தமிழ் கட்சியில இருக்கலாம் இல்ல சில பிரமுகர்கள இருக்கலாம் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு ஒரு கருத்தை முணுமுணுக்க வெளிக்கிட்டு இருக்கணும் அதுல எந்த உண்மைத்தன்மையும் இருக்கிறதா எனக்கு தெரிய இல்லை அது சரியானதாகவும் நியாயமானதாகவும் நான் கருத இல்லை கடந்த காலத்துல தமிழ் தரப்பு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்கள் அல்ல தமிழ் மக்களை பிரதித்துவப்படுத்துறவர்கள் தங்களுடைய கடந்த கால செயல்பாட்டை முழுக்க முழுக்க சுய தீரா பிரச்சனைகளை வச்சிருக்கிறதுக்கான அணுகுமுறைகளை தான் நாங்கள் கடைப்பிடிச்சவன் அதை தமிழ் சமூகம் இன்றைக்கு அதை எதிர்கொள்ள வேண்டிய எல்லாமேக்கு தள்ளப்பட்டிருக்கணும் ஆனால் அப்படின்னா நிகழ்காலத்திலேயும் வருங்காலத்திலேயும் சரியான நிலப்பாடு எடுக்க வேணும் நடைமுறை சாத்தியமான ஜதார்த்தமானது எடுக்க வேணும் இப்போ தமிழ் வேட்பாளர் என்று சொல்லப்படுற விடயம் அதோட அரசியல் உள்நோக்கம் கொண்டு சுயலாபம் கொண்டது தான் அது அதாவது இப்போ மூன்று பிரதான வேட்பாளர்கள் இருக்கிறோம் நாளைக்கு வேறு ஆக வரலாம் அப்போ இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களோடையும் நாங்கள் எங்கட மக்களுடைய தேவைகள் நியாயங்கள் என்ன எங்கட தேவைகள் என்ன என்றோட கலந்துரையாடி எங் எங்களுக்கான உத்தரவாதத்தை அது எங்களுக்கான உறுதிப்பாட்டை அது எங்களுக்கான இந்த சூழலை உருவாக்குறதுக்கு அவர்களை ஏற்றுக்கொள்ள வைக்கவும் மற்றபடி பொது வேட்பாளர் என்றும் சும்மா ஒரு பொய்த்தனர் அதில் பிரபான் அதுக்கு அனுமதிக்கலையெனென்றால் பிரபானுக்கு தெரியும் தமிழ் ஒரு பொது வேட்பாளர் பெறுவாராக இருந்தால் வெளில போறது இல்லையே உண்டு ரெண்டா தன்னை முதலின ஒரு தலைமையாக போய்டுமென்றதுக்காண்டி பிரபான் அன்றைக்கத்தை மறுத்திருக்கலாம் அது மறந்து தமிழ் கட்சிகள் தமிழ் பிளம்புவர்கள் இன்றைக்கு மிக அந்த கருத்து வந்திருக்காரு